இந்திய நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஆரியர்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஆரியர்கள் வேறு எங்கேயோ இருந்து இந்தியாவினுடைய சிந்து சமவெளி பகுதிக்கு படையெடுத்து வந்து அங்கு வாழ்ந்த பூர்வக்குடி மக்கள் எல்லோரையும் அழித்துவிட்டு தான் ஆரியர்கள் இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அதற்கு பின் தங்களுடைய மதம், கலாச்சாரம் போன்ற விடயங்களை இந்திய மக்கள் பின்பற்றி வந்த வழிபாட்டு முறை, கலாச்சாரங்கள் கூட சேர்த்து தனியொரு வாழ்க்கை முறையை உருவாக்கி இன்றைக்கு வரைக்கும் அதனையே தாங்கள் பின்பற்றக்கூடிய அளவுக்கு இந்திய வரலாற்றையே மாற்றியவர்கள் தான் இந்த ஆரியர்கள். இப்படித்தான் பெரும்பாலும் இந்த ஆரியர்களை பற்றி நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். இந்த சமயத்தில் இவையெல்லாம் உண்மையா என கேட்டார். இதில் சில விடயங்கள் மட்டும் தான் உண்மையை தவிர எல்லா விடயங்களும் உண்மை கிடையாது. பார்த்தால் இந்த ஆரியர்கள் யார்? இவர்கள் தான் இந்தியாவினுடைய பூர்வ குடிமக்களா? ஆரியர்கள் இந்தியாவுக்குள் படையெடுத்து வந்தது உண்மையா பொய்யா? யூதர்களுக்கும் ஆரியர்களுக்கும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்களா? இப்படி எல்லா விடயங்களையும் தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எங்களுடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புதிய பார்வையாளர்களா நீங்க இருந்தீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போதான் எங்களோட புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். மத்திய கிழக்கு, அதாவது மிடில் ஈஸ்ட் பகுதியில் இருக்கிற ஈரான் போன்ற நாடுகளில வாழ்ந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த மக்கள் தான் இந்த ஆரியர்கள். பொதுவாக இந்த ஆரியர்கள் நாடோடி இன மக்களாகத்தான் இருந்தார்கள். இந்தியாவிற்கும் கொஞ்சமும் தொடர்பு இல்லாத இந்த மக்கள் நாடோடிகளாக பல நாடுகளுக்கு சென்று குடியேறியதை போன்று ஸ்டெப்தி புல்வெளி வழியாக இந்தியாவுடைய சிந்து சமவெளிக்குள்ளேயே வருகிறார்கள். இவ்வாறு அந்த மக்கள் இந்திய நிலப்பரப்பில் இருக்கிற வளங்கள் எல்லாத்தையுமே பார்த்து நல்ல ஒரு இடமாக இருக்கிறது என நினைத்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் இங்கேயே தங்க ஆரம்பிக்கிறார்கள். இப்படித்தான் ஆரியர்கள் இந்தியாவிற்குள் வந்தார்கள் என ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் பெரும்பாலான மக்களால் நம்பப்படுவது மிடில் ஈஸ்டில் இருந்து ஆரியர்கள் பெரும்படையோடு இந்தியாவுடைய சிந்து சமவெளிக்குள் உள்ள வந்து ஹரப்பன் நகரத்தையும் அங்கிருந்த பூர்வக்குடி மக்களையும் அழித்துவிட்டுதான் ஆரியர்கள் இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள் என்று இன்னொரு பக்கம் மக்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஆரியர்கள் இந்தியாவுக்குள் படையெடுத்துதான் வந்தார்கள் என்று சொல்வதற்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஆதாரங்களும் கிடைக்கவில்லை. இதனால் தான் வட இந்தியர்கள் ஆரியப்படை என்பது உண்மை கிடையாது எனவும் அது ஒரு பொய்யான கருத்து எனவும் சொல்கிறார்கள். அப்படியே ஆரியப்படை எடுப்பு நடந்திருந்தாலும் இந்த நேரம் சிந்து சமவெளியில் அதுக்கான நிறைய ஆதாரங்கள் கிடைத்திருக்கும். ஆனால் மிகப்பெரிய போர் நடந்ததுக்காக எந்த ஒரு ஆதாரங்களும் சிந்து சமவெளியில் கிடைக்கவில்லை. இதையெல்லாம் வைத்துதான் ஆரிய படையெடுப்பு என்கின்ற ஒரு விடயமே இந்தியாவில் நடக்கவில்லை என ஒரு முடிவுக்கு வந்தார்கள்.
அப்படி என்றால் ஆரியர்கள் இந்தியாவிற்குள்ளே வர இல்லையா என்று கேட்டால் இந்தியாவிற்கு வந்தார்கள், ஆனால் படையெடுப்பில் வரவில்லை. முதல் சொன்ன மாதிரியே ஸ்டெப்பி புல்வெளி வழியாக நாடோடிகளாகத்தான் இந்தியாவுக்குள் வந்தார்கள். இப்படி வந்த மக்கள் வரும்போதே தங்களுடைய மதத்தையும் கலாச்சாரத்தையும் சேர்த்து கொண்டு வந்தார்கள். இந்தியாவில் வாழ்ந்த பூர்வக்குடி மக்களோடு அதிகமாக கலந்த ஆரியர்கள் ஆரம்பத்தில் நல்ல முறையில் வாழ்ந்தாலும் கொஞ்ச நாள் போக போக இந்தியாவினுடைய பூர்வக்குடி மக்களையே தங்களுக்கு கீழ் கொண்டு வந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் தங்களுடைய கலாச்சாரங்களில் ஆரம்பித்து கடவுள் வரைக்கும் எல்லாவற்றையும் இந்தியாவினுடைய கலாச்சாரத்திற்கு திணித்தார்கள். எந்த அளவுக்கு ஏற்கனவே என்றால் இங்கு வாழ்ந்த மக்களிடம் இருந்த கடவுள் நம்பிக்கையையும் தங்களுடைய கடவுள் கொள்கைகளையும் ஒன்றாக இணைத்து தங்களுக்கு சாதகமான நிறைய விடயங்களை உருவாக்கி பெரிய ஒரு மதத்தையே உருவாக்கி அந்த மதத்திற்கு முக்கியமானவர்களாக இந்த ஆரியர்கள் தான் இருந்தார்கள். அந்த மதம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து மதம். இதனால் தான் இந்து மதத்தில் உள்ள கடவுள்களை பற்றிய விடயங்கள் இந்தியாவில் கிடைக்கின்றதை விட அதிகமாக இரண்டு போன்ற இடங்களில் கிடைக்கின்றது. அப்படி என்ன விடயங்கள் கிடைத்தது என்று தெரிந்து கொள்வதற்கு முதல் ஆரியர்களுடைய கடவுள் நம்பிக்கை என்னவென்று பார்ப்போம். ஆரியர்கள் சிலை வழிபாடுகளை விட தங்களுடைய முக்கியமான பிரதான கடவுளாக பார்க்கக்கூடிய ஒன்றுதான் அக்கினி. அக்கினி பகவானை தான் தங்களுடைய முக்கியமான கடவுளாக ஆரியர்கள் பார்த்தார்கள். அதனால் தான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எல்லா மந்திரங்களும் சொல்வதற்கு முன்பு யாகங்கள் வளர்த்து அக்கினியை வழிபட்ட பின் தான் என்ன காரியங்களையும் செய்கிறார்கள் ஆரியர்கள். இதற்கு பின் இந்து மதத்தில் உள்ள இந்திரனையும் வருணனையும் தங்களுடைய முக்கியமான கடவுளாக இந்து ஆரியர்கள் பார்த்தார்கள். இதற்கு ஆதாரமாக இன்றைக்கும் உள்ள ஈரான் சரியாக பக்கத்தில் உள்ள ஒரு இடத்தில் சமஸ்கிருத கல்வெட்டு ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த கல்வெட்டுகளில் தான் ஆரியர்கள் பற்றியும் ஆரியர்கள் வழிபட்ட கடவுள்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திரன், வருணன், மித்ரன் போன்ற கடவுள்கள் பிரதான கடவுளாக ஆரியர்களுக்கு இருந்திருக்கிறார்கள் என்று அந்த கல்வெட்டு மூலமாக எங்களுக்கு தெரிய வருகிறது. இதிலிருந்து தெளிவாக தெரிய வருவது ஆரியர்கள் தங்களுடைய மத கொள்கைகளை இங்கு ஏற்கனவே இந்த மத கொள்கைகளையும் ஒன்றாக இணைத்துதான் பொதுவான ஒரு மதத்தினை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு உள்ள சிரியா, ஈரான், ஈராக் நாடுகளை உள்ளடக்கி ஒரு இடம்தான் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பு ஏன்சியன் பெர்சியா என்று சொல்லப்பட்ட பாரசீக நாடு. இந்த பாரசீகத்தில் உருவானதுதான் ஜொராஸ்ட்ரியனியம் என்று சொல்லக்கூடிய ஒரு மதம். இதில் என்ன இருக்கிறது என பார்த்தால் ஆரியர்களுடைய பூர்வீகமான பாரசீகத்தில் உருவான ஜொராஸ்ட்ரியனியம் மதத்திலேயே முக்கியமான கடவுளாக இருக்கக்கூடியது நெருப்பு தான். இப்பொழுது புரிந்திருக்கும் எதனால் ஆரியர்கள் நெருப்பிற்கு அதிக முக்கியத்துவம் தருகிறார்கள் என்று. இந்தியாவிலும் இந்த ஜொராஸ்ட்ரியனியம் மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களைத்தான் இந்தியாவின் பார்சி இன மக்கள் என்று சொல்கின்றோம். இந்த பார்சி இன மக்கள் குறைந்த அளவில் இருந்தாலும் இந்தியாவுக்கு அதிக நன்மை செய்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பல வேலைகள் மக்களுக்கு உதவிய டேட்டா குடும்பமும் இந்த பாரசீகத்தை சேர்ந்தவர்கள்தான். இப்படி ஜொராஸ்திரியம் மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களும் தங்களை இன்றைக்கும் ஆரியர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். அடுத்ததாக மிடில் ஈஸ்ட் பகுதியில் உருவான பழமையான ஒரு மதம் தான் யூத மதம். இந்த யூத மதத்தை பின்பற்றக்கூடிய யூதர்களுக்கும் ஆரியர்களுக்கும் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது. முதலில் இந்த யூதர்கள் எப்படி தங்களை கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அதே மாதிரி தான் ஆரியர்களும் தங்களை கடவுளுக்கு நெருக்கமான மக்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அடுத்ததாக இந்த ஆரியர்கள் எந்த ஒரு விடயம் செய்தாலும் தியாகங்கள் வளர்த்து நெருப்பில் முக்கியத்துவம் தருகின்ற மாதிரியே யூதர்களும் எந்த ஒரு விடயம் செய்வதற்கு முன்னால் நெருப்பிற்கு முக்கியத்துவம் தருவார்கள். என்னதான் சிலை வழிபாட்டுக்கு எதிரான ஒரு மதமாக யூத மதம் இருந்தாலும் மற்ற மதங்களுடன் பழக்க வழக்கங்களை உள்வாங்கிக் கொண்ட ஒரு மதமாகத்தான் யூத மதம் இருக்கிறது. இந்த யூதர்கள் யூத மதத்தை மட்டும் தான் பின்பற்றிக் கொண்டு வருகிறார்கள். ஆரியர்கள் ஜொராஸ்ட்ரிசம், இந்து மதம் என பல மதங்களை பின்பற்றிக் கொண்டு வருகிறார்கள். இந்த இரண்டு இனத்தவர்களிடம் இன்னும் ஒரு முக்கியமான ஒற்றுமையாக பார்க்கப்படுவதுதான் கோவில் பணிகள். அதாவது யூத கோயில்களுக்கு எல்லாம் கோத்திரத்தைச் சேர்ந்த தூதர்களாலும் போக முடியும். ஆனால் கோவில் கருவறைக்குள் போகக்கூடிய உரிமை பெற்றவர்கள் யூதர்களுடைய லேவியர் கோத்திரத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டும்தான். எப்படி இந்த யூதர்களுக்கும் ஆரியர்களுக்கும் நிறைய ஒற்றுமை இருந்தாலும் இந்த இரண்டு இனத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரே இனம்தான் என்று சொல்வதற்கு ஆதாரபூர்வமாக எந்த ஒரு விடயங்களும் இன்று வரைக்கும் நமக்கு கிடைக்கவில்லை. ஒரு பக்கம் இருக்க தற்பொழுது இந்த வட இந்தியர்கள் ஒரு விடயத்தை சொல்கிறார்கள். அதாவது ஆரியர்கள் வெளியே இருந்ததெல்லாம் இந்தியாவிற்குள் வரவில்லை, அவர்கள் இங்கேயே உருவான இந்தியாவினுடைய பூர்வ குடிகள். அதே மாதிரி சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களும் இந்த ஆரிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான். இப்படி நிறைய விடயங்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் சிந்து சமவெளி ஆய்வு பண்ணும் போது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு புதைக்கப்பட்ட இறந்து போன ஒரு மனிதனுடைய எலும்பு கூடுகளை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த மனிதனுடைய எலும்பு கூடுகளை டிஎன்ஏ சோதனை எடுக்கும் போது டெஸ்ட் ரிப்போர்ட்டில் ஒரு சதவீதம் கூட ஆரியர்களுடைய கலப்பு என்பது இல்லாமலேயே இருந்திருக்கிறது. இதிலிருந்து தெரிய வருவது ஆரியர்கள் இந்தியாவினுடைய பூர்வ குடி மக்கள் கிடையாது. அப்படி என்றால் அந்த டிஎன்ஏ வேறு யாருடைய ஒத்து போகிறது என்று பார்த்தால் சிந்து சமவெளியில் கிடைத்த அந்த மனிதனுடைய டிஎன்ஏ தென்னிந்தியர்களுடைய, அதிலேயும் குறிப்பாக தமிழர்களுடைய டிஎன்ஏ ஒத்துப்போகிறது. இந்த டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிய வந்தது என்னவென்றால் சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள் தமிழர்கள் தான். ஆரியர்கள் சிந்து சமவெளிக்குள் நுழைந்ததால் பின்னைய நாட்களில் அவர்கள் இந்தியாவுடைய தெற்கு நோக்கி சென்றிருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மொழிகள். ஆரியர்களுடைய முதன்மையான தாய்மொழியாக இருக்கக்கூடியது சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருதம் என்னதான் இந்தியாவில் உருவான மொழி என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவையெல்லாம் உண்மை கிடையாது. இந்தோ ஈரானிய பிராந்தியத்தைச் சேர்ந்த ஒரு மொழிதான் இந்த சமஸ்கிருத மொழி. அதாவது இன்றைக்கும் உள்ள ஈரான், சிரியா போன்ற இடங்களில் உருவான ஒரு மொழிதான் இந்த சமஸ்கிருத மொழி என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் சமஸ்கிருத கல்வெட்டுகள் இந்தியாவில் கிடைக்கின்றதை விட அதிகமாக ஈரான், சிரியா போன்ற இடங்களில் கிடைக்கிறது.
இவ்வாறு ஈரான் நாட்டில் கிடைத்த அந்த பழமையான கல்வெட்டு தான் அதிகமாக இன்றைக்கும் பயன்படுத்தக்கூடிய சமஸ்கிருத சொற்கள் எல்லாம் அதில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்பு சொன்ன மாதிரி ஆரியர்களுடைய கடவுள்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம், சமஸ்கிருத மொழி இந்தியாவில் உருவான மொழி கிடையாது. ஈரான் நாட்டில், அதாவது பழைய பாரசீக நாட்டில் பேசப்பட்ட ஒரு மொழிதான் இந்த சமஸ்கிருத மொழி. இந்த ஆரியர்கள் இந்தியாவிற்கு வரும்போது தங்களுடைய மொழிகளை சேர்ந்து கொண்டே வந்தார்கள். அப்படி வந்த சமஸ்கிருத மொழியோடு அரபி, பாரசீகம் போன்ற மொழிகளும் சேர்ந்துதான் ஹிந்தி என்கின்ற ஒரு மொழியே உருவானது. இந்த ஹிந்தி மொழியிலிருந்துதான் பல வட இந்திய மொழிகள் தோன்றியது. அதனால் தான் இந்தோ ஈரானிய மொழி குடும்பத்தில் இந்த வட இந்திய மொழிகள் அதிகமாக இருக்கிறது. அப்படி ஆரியர்கள் மொழியில் மட்டும் கலக்காமல் இந்திய மக்கள் கூட்டத்திலும் அதிகமாக கலந்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் வட இந்தியாவில் உள்ள மக்கள் பல பேரிடம் இந்த ஆரியர்களுடைய டிஎன்ஏ காணப்படுகிறது. ஸ்டெப்பி புல்வெளிகளில் வந்த இந்த ஆரியர்களும் இந்தோ ஈரானிய மக்களும் அதிகமாக இந்த வட இந்தியர்கள் கூட கலந்து கொண்டார்கள். ஆனால் தென்னிந்தியர்கள் கிட்ட பெரும்பாலும் இது ஆரிய கலப்பு என்பது இல்லை. இந்த ஆரிய கலப்புகளினால் தான் வட இந்தியர்கள் தென்னிந்தியர்களை விட உருவத்திலேயும் நிறத்திலேயும் வேறுபட்டிருக்கிறார்கள். ஸ்டெப்பி புல்வெளி வழியாக நாடோடிகளாக இந்தியாவுக்கு வந்த ஒரு இன மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவினுடைய கலாச்சாரம், பண்பாடு, மதம் என்று எல்லா விடயங்களையும் தங்களுடைய கொள்கைகளையும் கொண்டு வந்து இந்திய மக்களோடு அதிகமாக கலந்து இந்தியர்களில் ஒருவராகவே மாறி இப்படி இந்தியாவினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் தான் இந்த ஆரியர்கள். இந்த ஆரியர்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதே மாதிரி அடுத்ததாக என்ன வீடியோ போடலாம் என்கின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் இன்ஃபோ பிளே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.